Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை இதுவேயாம்.
ஆன்மாவினால் அறியப்படும் இறை அனுபவத்தை பற்றி சொல்ல சொன்னால் எப்படி சொல்ல முடியும்?
கைகளிலே இந்த குறளமுதத்தை எடுத்து பார்த்தால் கீழே வைப்பதற்கே மனம் தோணாது.
ஆசிரியர் திரு கோ திருமுருகன். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று, ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு.
திரு திருமுருகன் அவர்களுடைய நிறை குடம் தழும்பாது என்பார்களே, அதற்கு முழு காரணமாக இருப்பவர், அதற்கு முழு ஆதாரமாகவும் இருப்பவர்.
பாற்கடலை கடைந்ததால் அந்த அமிர்தம் வந்தது என்று சொன்னார்கள். இது முப்பாற்கடலையும் அவர் கடைந்து இந்த அமிர்தத்தை அவர் கொண்டு வந்திருக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
தென்னரசு என்றாலே இது தமிழரசு தான் என்பதை பொங்கும் அன்பினால் நிரூபித்துக் கொண்டிருக்கிற தங்கம் தென்னரசு அவர்கள் இப்பொழுது விழா சிறப்புரை, விழா பேருரை ஆற்றுகிறார்.
குறளின் பெருமை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலே நீண்ட பல காலத்திற்கு பின்னாலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். இந்த நூல் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களாலே இன்றைக்கு அவருடைய திருக்கரங்களாலே வெளியிடப்பட்டிருக்கிறது. நான் கூட கேட்டேன், முதல்வர்களே வெளியிட்டு விட்டார், மீண்டும் நாம் அதை வெளியிடுவதா, அது கூறியது குறளாகிவிடாதா என்று நான் நினைத்தேன். இருந்தாலும் கூட கூறியது குறள் பிழை என்றாலும் கூட எச்சொல்லின் எவ்வாறு உயர்ந்தோர் செப்பினர் அப்படி செப்புதல் மரபே என்கின்ற அந்த நன்னூல் வழிப்படி அந்த மரபை பின்பற்றி நாம் இதை வெளியிடலாம் என்கின்ற உணர்வோடு நாம் இதை வெளியிட்டிருக்கிறோம். எத்தனையோ நூல்கள் வந்திருக்கிறது, சங்க இலக்கியங்கள் இருக்கிறது, பக்தி இலக்கியங்கள் தோன்றியிருக்கிறது, நவீன இலக்கியங்கள் வந்திருக்கிறது. எந்த நூல் வந்தாலும் தமிழின் மிகச்சிறந்த நூல் என்று மட்டுமல்ல, உலகத்திற்கே ஒரு பொதுமுறையாக ஒரு நூல் அமையும் என்று சொன்னால் அந்த நூல் திருக்குறளாகத்தான் இருக்க முடியும். வள்ளுவர் உருவாக்கிய அந்த நூல்தான் உலக பொதுமுறையாக இருக்க முடியும் என்கின்ற உணர்வு தமிழறிந்த அறிஞர்கள் மாத்திரமல்ல, புலம் சார்ந்து தாண்டி இருக்கக்கூடிய அனைவருடைய உள்ளங்களிலும் எழக்கூடிய ஒரு நூல். இன்றைக்கு தமிழிலே மிக அதிகமாக ஒரு நூல் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது பிற மொழிகள் என்று சொன்னால் அந்த பெருமை திருக்குறளுக்கு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு திருக்குறளை எல்லா மொழிகளிலும் இந்த உலகம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறது. திருக்குறளுக்கு யாரெல்லாம் உரை எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த காலத்திலே பத்து பேர் அதற்காக உரை எழுதியிருக்கிறார்கள் என்று அது துவங்குகிறது.
தருமர், மணக்குடுவர், தாமத்தர், நச்சர், பரிதி பரிமேலழகர், மலையர், மல்லர், பரிபெருமாள், காலிங்கர் என்று வள்ளுவர் நூலுக்கு எல்லை உரை செய்தார் இவர் என்று ஒரு பழம்பாடல் யாரெல்லாம் இந்த நூலுக்கு திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார்கள் என்பதை அந்த பழம்பாடல் மூலமாக சொல்ல முடியும். அந்த உரைக்கு பின்னாலே திருக்குறளிலே மிக பெரும்பான்மையவர்கள் பல்வேறு விதமாக குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார்கள். மறைமலை அடிகளார் எழுதியிருக்கிறார், பாவாணர் எழுதியிருக்கிறார், பாவலர் ஏறு எழுதியிருக்கிறார், மூவா எழுதியிருக்கிறார். நாங்கள் உயிரணையே கருதக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களும் திருக்குறளுக்கு அருமையான ஒரு உரையை எழுதியிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் திருக்குறளை தாங்கள் உணர்ந்து உய்ந்து பார்த்த அளவில் தங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் அதை தாங்கள் பார்த்திருக்கக்கூடிய கோணத்தில் அதை மிக அருமையாக அதை விளக்கி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். திருமுருகன் அவர்களும் அதற்கு குறள் அமிர்தம் என்று அதை வெளியிட்டிருக்கிறார்கள். புராணங்களிலே சொல்வார்கள், கடலை கடைந்ததினால் அமிர்தம் வந்தது என்று சொன்னார்கள். அவர் குறளை கடந்து கடைந்து ஒரு அமிர்தத்தை எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அது பாற்கடலை கடைந்ததால் அந்த அமிர்தம் வந்தது என்று சொன்னார்கள். இது முப்பாற்கடலையும் அவர் கடைந்து இந்த அமிர்தத்தை அவர் கொண்டு வந்திருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். அந்த உரையை அவர் எழுதுகிறது கூட எந்த அளவிற்கு வள்ளுவனுடைய வழியிலே அவர் நின்றிருக்கிறார் என்பதையும் நாம் முடியும். வள்ளுவன் சொன்னான், எச்சொல்லின் எவ்வாறு யார் யாரெல்லாம் சொன்னாலோ அந்த பொருளை காண்கள், மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றுதான் வள்ளுவன் சொன்னான். இவருடைய குறளுக்கு என்ன உரை எழுதியிருக்கிறார் என்று பார்த்தால், வள்ளுவன் எப்படி மெய்ப்பொருள் காண வேண்டும் என்று சொன்னாரோ அதே போல இவரும் ஒரு மெய்ப்பொருள் உரையை அதற்கு இங்கே எழுதியிருக்கிறார் என்று நான் பார்க்கிற போது உள்ளபடியே வள்ளுவனுடைய வழியிலே நின்று அவர் தனக்கென ஒரு நெறியை தேர்ந்து கொண்டாலும் உள்ளூர வள்ளுவன் காட்டிய அதே வழியில் நின்று அவர் தன்னுடைய உரையை இங்கே படைத்திருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். அந்த அளவில் மிக அற்புதமான ஒரு உரையினை இங்கே வழங்கியிருக்கக்கூடிய அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பல பக்கங்களை படிக்கிற போது நான் உணர்ந்து கொண்டது, திருமுருகன் அவர்கள் ஒரு அருமையான புத்தகத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். முருகன் என்றாலே அது ஒரு தமிழ் கடவுள். மன்ற மராத்த பேய முதற் கடவுள் கொடியோர் தொறும் என்று சங்க இலக்கியங்களிலிருந்து பாடப்பட்ட கடவுள் நம்முடைய தமிழ் கடவுள். முருகு என்ற அந்த சொல்லுக்கு அழகு என்ற பொருள் என்பதற்கேற்ப மிக அழகாகவும் பொருள் நயமாகவும் சித்தர்களுடைய மரபிலே நின்று அதை உருவாக்கியிருக்கிறார். சித்தர் மரபு என்பது வேறு மரபல்ல, அது சுத்தமான தமிழ் மரபுதான் சித்த மரபு என்பதை நாம் உணர்ந்து கொண்டவர்கள். எனவே அதன் வழி நின்று இந்த புத்தகம் வருவது என்பது மிக அற்புதமான ஒன்று. அதை சிறப்பான வகையில் உருவாக்கி இருக்கக்கூடிய அவருக்கும் அவருக்கு துணை நின்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க விரும்புகிறேன். நம்முடைய மாண்புமிகு முதல்வர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த அரசு மிகப்பெரிய அளவிலே தமிழுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வந்திருக்கிறது. குறிப்பாக நாம் மாத்திரமல்ல, தமிழ் உணர்வு உடையவர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய ஒன்று, திருக்குறளுக்கு எல்லா சிறப்பும் கிடைத்திருக்கிறது. நம்முடைய தலைமை அமைச்சர் வெளிநாடுகளுக்கு செல்கிற போதெல்லாம் திருக்குறளை அவரே பேசுகிறார் என்ற பெருமை உண்டு. அதையெல்லாம் சொல்லக்கூடிய நாம் இன்னும் தமிழுக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில் கழக அரசு அதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. இந்திய திருநாட்டினுடைய தேசிய நூலாக திருக்குறள் வர வேண்டும் என்கின்ற அந்த நம்முடைய ஒட்டுமொத்தமான கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாள் அது. திருக்குறளுக்கு கலைஞர்கள் துவங்கி நாம் செய்திருக்கக்கூடிய சிறப்புகளுக்கெல்லாம் அது மணிமகுடமாக இருக்கும். அது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த கழக அரசில் நிச்சயமாக அது நடைபெறும் என்று நான் திடமாக நம்புகிறேன். அந்த நாள் உருவாக வேண்டும். அந்த நாள் உருவாவதற்கு, திருக்குறள் நம்முடைய தேசிய நூலாக உருவாவதற்கு இங்கே குழுமி இருக்கக்கூடிய தமிழ் நெஞ்சங்களும் உங்கள் உறவுகளும் Tamilnadu மக்களும் தங்களுக்கான அந்த குரலை ஓங்கி எழுப்பிட வேண்டும் என்ற அந்த ஒரு உள்ளார்ந்த வேண்டுகோளையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் வைத்து, மிக அற்புதமான நூலினை உருவாக்கியிருக்கக்கூடிய சகோதரர் திருமுருகன் அவர்களுக்கு உங்கள் அனைவருடைய வாழ்த்துக்களோடு, மாண்புமிகு நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருடைய வாழ்த்துக்களோடு என்னுடைய வாழ்த்துக்களையும் இணைத்து வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி இந்த அளவில் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை இதுவேயாம். அறிவுக்கண்ணைத் திறக்கும் மாபெரும் ஞான ரகசியம். இந்நூலை படிப்பதற்கு முன் உங்களின் மனம் அலைபாயும் கடல், படித்த பின் நீங்களே ஞானக்கடல். இந்த மெய்ப்பொருள் உரை ஓர் ஞானக் கருவூலம், மெய்ப்பொருளான உயிரைக் காக்கும் அறிவுப் பெட்டகம். திருவருள் பெற்ற சாகாக் கல்வியை உலகோருக்கு எடுத்துரைக்கும் முதன் முதல் மெய்ப்பொருள் உரை இதுவேயாம். ஆம், உருமாற்றமாக்கும் திருமாற்றம் கொண்டு கருவாகி திருவாகி உருவாகி ஞானக் குழந்தையாய் இவ்வுரையானது அவதாரம் எடுத்துள்ளது. அறம்பொருள் இன்பம் என்பது முக்கண் மலர்ந்த முழுச்சிவம், அதுவே வள்ளுவம். திருக்குறள் காலத்தை வென்ற கற்பகத்தரு, தெய்வீக அருள்மழை பொழியும் அமிர்த கலசம். இந்த பூவுலகிற்கு கிடைத்த பெரும் வரம். எத்தனை எத்தனை நூல்கள் இருப்பினும் அத்தனையின் ரசமும் இதில் அமிர்தமாய் நித்திய இன்பத்தை நிரந்தரமாய்த் தரும். குறள் அமிர்தத்தினை உணர்ந்து படித்தவர்கள் நீடூழி வாழ்வர். இது சத்தியம். சித்தர்களே பூரண அறமாகி மெய்ப்பொருளாகி பேரின்பமாகி எம்முள் இதய சிம்மாசனமிட்டு செங்கோல் தந்து உரையெழுத வைத்தது அடியேனின் பிறவிப் பயனே. இவ்வுரையை படிப்பதற்கு முன் நீங்கள் ஆசாமி, படித்து முடிப்பதற்கு முன்பே நீங்கள் சாமி. குறள் அமிர்தம், திருக்குறளின் மெய்ப்பொருள். ஆசிரியர் கோ திருமுருகன். இந்நூல் உங்களுக்கு வேண்டுமா? ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.